இயற்கை மற்றும் விவசாயம் hi. Happy day, thank you. மச்சி ஜாயின் ஆயிட்டனா? நீ அனுப்பவே இல்லையே. Hi hi hi. Sorry லைவுக்கு வாங்க. ஓகே. வரலையே. மச்சி அழகா இருக்கு. Thank you. அடேங்கப்பா சத்தியமூர்த்தி, எவ்வளோ நாள் கழிச்சு வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. Happy women's day, thank you. Membership live சூப்பராக இருக்கும், ஜாலியாக இருக்கும், ஜாயின் பண்ணிக்கோ. 1199. நீ வேற உரிமை சத்தம் கடுப்பை ஏற்றாத. Love you sweetie, thank you. இன்னும் தூங்கலையா லூசு? தூங்கு, தூங்கணும் தூங்கணும் தூங்கணும். ஓகே ராஜா, அனுப்பிச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம், நன்றி. Thank you David. Happy women's day, thank you. Naveen மெம்பர்ஷிப்புக்கு வா. வெறி ஏத்துற அப்படியா? உங்களை லவ் பண்ணலாமா? எவ்வளவு மெம்பர்ஷிப் போடணும்? ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதில் இஷ்டமோ அதில் ஜாயின் பண்ணுங்கள். Happy women's day. ஐயோ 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 ஐயோ, உமன்ஸ் டேன்னா என்னன்னே தெரியாது. நான் கொண்டாடுனதும் இல்லை, அதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. சூப்பராக இருக்கீங்க. ஹேண்ட் டேட்டூ காட்டுங்க. வாங்க உருட்டு, வணக்கம், எப்படி இருக்க? Happy women's day, thank you. முளைய டாட்டு காட்டுங்க. முளையில் போடலடா. 1199 இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க மெம்பர்ஷிப்பு. உங்கள் முளை நல்லா இருக்குது. எப்படியாடா? உன் தங்கச்சிக்கும் உங்கள் அக்காவுக்கு எப்படிடா இருக்கும்? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இல்லை, உன்னைத்தான் கல்யாணம் பண்ண போகிறேன். இன்றைக்கி லைவ் இருக்கா? இருக்குது.
மகளிர் தின வாழ்த்துக்கள் மச்சி. Thank you. வாடா பிரகாசு வா. ட்ரிபிள் எக்ஸு சொல்லுடா. லவ் you அழகி. Thank you, thank you. Membership join பண்ண முடியலை, ஒரு சூப்பர் ஸ்டிக்கர்னாச்சும் போட்டு விடு. 2000 தரையே வரையா? ஆமாம், உன்னால் ஒரு 1200 கட்டி உனக்கு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண வழி இல்லை, வக்கு இல்லை. நீ வந்து 2000த்தை கொடுத்து நீ வந்து படுக்க போறியா? வணக்கம் தூத்துக்குடியிலிருந்து வணக்கம். Hi, happy women's day. Thank you, thank you. ஹார்ட்டின் ரொம்ப நன்றி. சரியான பதில் அக்கா. மிஸ் you. லைவுக்கு சேரியில் வாங்க அக்கா. அருள் முதல் ஜாயின் பண்ணிட்டு வரேன். முளை என்ன பெருசு? அப்படியாடா, சின்னதாக இருந்தால் சொல்லு, நாங்கள் வேணால் அமுச்சு விடுவோம். உங்கள் அக்காயும் தங்கச்சியும் நாங்கள் பெருசாக்கி அமுச்சு விடுவோம். ராஜா ராஜா கையை வச்சா அப்படின்ற மாதிரி இருக்குது. வாய் வெங்கட் வாங்க. ரோசா thank you. ராசா மனசுல நானும் லேசா அப்படின்ற மாதிரி இருக்கு. 1199 இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய் நதியா.